பன்னீரண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்காங்க ப்ரோ? ரேணு மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன் விஜய். ரே மேடம் என்ன லைவ் பக்கம் ஆளே காணோம். ஆமாம், எங்கே வீடியோவே போடுறது, கொஞ்சம் வேலை பண்ணிடுறேன், அதனால தான் எதுவுமே சரியாக போடவே முடியல. ரே மேடம் சௌமியா வருமா தெரியலையே, ஃப்ரீயாக இருந்தால் வருவாங்க. நான் அஞ்சாவது லைக்கு போட்டு விட்டேன். Thank you. நான் நன்றாக இருக்கிறேன். நீங்கள் ரே மேடம்? நான் நல்லா இருக்கேன் பன்னீரண்ணா. வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாய். டவர் இல்லை. சௌமியா வருமா? வரும் வரும். பன்னீர் ப்ரோ வணக்கம். விஜய். ரே மேடம் எங்களை எல்லாம் ஞாபகம் இருக்கா? நீங்கள் தான் இந்த மாதிரி லைவ் போட மாட்டீங்க. டவர் சொன்னதே சொல்லுது. தம்பி எப்படி இருக்கான், தம்பி எப்படி இருக்கான்னு மாறி மாறி அதே ரிப்பீட் ஆகுது. அப்படியா? தம்பி நல்லா இருக்கான் விஜய். அது டவர் ப்ராப்ளம் தான், அதனால் அப்படி இருக்கும். நல்லா இருக்கான், விளாண்டுட்டு இருக்கான், ஸ்கூல் போகிறான், எல்கேஜி போகிறான் விஜய். உங்கள் பையன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? அப்படி சொல்லக்கூடாது. இப்போ மறுபடியும் வேலைக்கு போகிறீங்களா போகலையா? பார்த்துக்கிட்டு இருக்கேன் விஜய், வேலைக்கு தான் பார்த்துட்ருக்கேன். டவர் ப்ராப்ளம் இல்லை, என்ன பண்ண சொல்கிறீங்க? சுற்றுது பயங்கரமாக.
ஏய், இங்க வா. இங்க வா பாலா. ஏய், இறங்கு, விழுந்துருவ. வா. இப்படிதான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். போ, வா, பேச்சுதான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். டவுசர் கழட்டி போட்டு அங்கே எதுக்கு பேசிட்டு இருக்க? வா, ஆணி வித்துரும். வா, எடுத்துட்டு வா.
வேகமா
வரலாம் அக்கா. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் இந்தியாஸ். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ரேணுஜி. சரண்யா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சரண்யா? சாப்பிட்டீங்களா? என்ன பேச? சாப்பிட்டேன் முகமது. மதியம் சாப்பிட்டேன். நைட்டுக்கு லேட் ஆகும். நீங்கள் டீ காஃபிலாம் குடிச்சிங்களா? என்ன பேச?
ரேணுகா அக்கா வணக்கம். பார்த்து பல கோடி வருஷம் ஆகுது.
இந்த வேகம்
இன்று உங்களிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். அந்த வீரமங்கையெல்லாம் ஒரு ஆளு கிடையாது. அவ பேசுகிற மனசில் வச்சுக்கிடாதீங்க. ஓவராக பேசுனாங்க. நான் அதனால தான் நான் வேலை வேறு இருந்துச்சா, நான் அதனால தான் வந்துட்டேன்.
பாய்படா சீக்கிரம்
மன்னிப்புலாம் நீ கேட்க வேணாம். அம்மைன்னு சொல்லி காட்டு. ஒய் கோவம் அக்கா?
சீக்கிரம்
கோவம்லாம் இல்லை முகமது. என்ன கோவம் வேண்டி கிடக்கு? நான் உன்னோட ஐடி நினச்சி தான் நான் அவங்ககிட்ட பேசினேன். அவங்க ஓவராக பேசுகிறாங்க. பிரியா செல்லம்னு சரண்யா.
வீடு செத்து போயிடும். பார்த்து இந்த வீடு செத்து போயிடும். இந்த வீடு செத்து போயிடும்.
உன்ன மாதிரியே வச்சுருந்தாங்களா? நான் கூட நீ தான் வேறு ஐடி போட்டு வந்திருக்கன்னு நினச்சேன். அம்மே செல்லம்னு சொல்லிட்டு சிரிக்குது. என்னது அம்மே செல்லம்மா? யார் அது? சரண்யாவா? பிரியா செல்லம் அப்படின்னு சரண்யா. பிளாக் பண்ணிட்டீங்க அக்கா. இல்லை இல்லை முகமது, அது கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால தான். வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால தான். நானே சேனலே ரன் பண்ண முடியாமல் இன்னைக்கு தான் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கே திட்டுவாங்க. வீரமங்கை என்பது முருகேஸ்வரி அண்ணியோடைய நாத்தனார், ஒரிஜினல் நாத்தனார். அவங்களுக்கு பேசவும் தெரியாது. ஆனால் நல்லவங்க தான். ஆனால் புதுசாக யாராவது வந்துட்டாங்கன்னா அவன் நினச்சிட்டாங்க போல. அப்படியா? சரி விடு, அவங்க பண்ணதுக்கு நீ எதுக்கு சாரி கேட்குற? ஏய் என்னடா செய்யற? விழுந்துருவடா.
இன்னும் அது இன்னும் மாந்துவடா.
போடணும்.
இன்னும் உங்க போதா? உங்க போயிருந்த உங்க போயிருந்த உங்க போயிருந்த இங்க அங்க போயிருந்தா உங்கடா அங்க போயிருந்தியா?
வா. ஹாய் பிரியா அக்கா, பார்த்து பல வருஷம் அக்கா.
சரி ஓ ஆ அம்மா ஆ சரி.
சாப்பிட்டீங்களா அக்கான்னு முகமது. சாரி முகமது, இப்போ யாருக்கிட்டையும் பேசுறது இல்லை, அதனால தான்.
டேய் இங்க வா.
ஃபோன் பண்ணுறது வர்றாங்களா?
ம்.
ஃபோன் பண்ணுறது இங்கே போக வர்றாங்களா? உன்னை கூப்பிடு.
யாரு?
உன் காலை அடிபட்டுட்ட. இந்த ஆளுக்கு அடிபட்டுச்சு, இந்த ஆளுக்கு அடிபட்டு, ஆக்கு அடிபட்டு.
உனக்கு அடிபட்டுச்சா?
உனக்கு அடிபட்டு, எனக்கு அடிபட்டுச்சு, உனக்கு அடிபட்டு, எனக்கு அடிபட்டு, ஆக்காயில் அடிபட்டு, அது வந்து ஒட்டிட்டு.
வாயாடி. யாராவது இருக்கீங்களா? இறங்கி வா.